ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஈனை பற்றின லைவ்ல வந்து ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம், பயங்கரமான ஒரு இன்ஃபர்மேஷன். இது வரைக்கும் bigboss வரலாற்றுலேயே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததே கிடையாது. அது ஏன் நைட்டோட நைட்டாக பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கதறிட்டு இருக்காங்க. வெளியில் இருக்கிற ஆடியன்ஸாக இருந்தாலும் சரி, உள்ளே இருக்கிற கண்டஸ்டன் கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே கதறாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பணப்பெட்டி கடைசியாக மாதம் வந்துட்டு ஒரு ஸ்மார்ட்டாக வந்துட்டு நம்ம Poornima லாஸ்ட்டாக மாயாவுக்கே விபூதி அடித்து எடுத்தாங்க. அந்த வீடியோ நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள பயங்கரமான ஒரு கான்வர்சேஷன் போச்சு. பட் மாயா கிட்ட வந்துட்டு Poornima வளைஞ்சு கொடுக்காம நான் எடுக்க தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி எடுத்துட்டாங்க. ஆனால் இங்கே ஒரு பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் என்னென்னா, நைட்டு வந்துட்டு bigboss டீம்லேருந்து வந்து முப்பது லட்சத்தை வச்சுருக்காங்கன்ற மாதிரி vijay varma பார்த்தாராம். அதை வந்துட்டு இங்கே வந்து ஷேர் பண்ணுறாரு. நானும் நம்ம வந்துட்டு நைட்டில் எங்கே நம்ம கரெக்டாக வந்துட்டு ஒரு இந்த ஃபுல் எபிசோட் பார்த்த உடனே தூங்கிடுறோம். ஏன்னா அந்தளவுக்கு தான் வந்துட்டு bigboss சீசன் செவன் இருக்குது. காலையிலேருந்து பார்க்குறதுக்கு நிறைய பேருக்கு முடியல, அந்தளவுக்கு கன்றாவே இருக்குது. இதில் நைட்டு வேறு பார்க்குறாங்களா அப்படி நம்ம உட்காந்துட்டு இருந்தா நைட்டு வந்துட்டு முப்பது லட்ச ரூபா வச்சுருக்காங்களாம். அதை வந்து vijay varma பார்த்துருக்காப்புல. ஆனால் இது யாருக்கிட்டையுமே சொல்ல, காலையில் வந்துட்டு அதை அப்படியே பன்னெண்டு லட்சமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு விஷயத்தை வைக்கிறாரு. எல்லாருக்குமே ஷாக்கு. இதில் தினேஷ் வந்துட்டு நீ கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கலாமே எல்லாருக்கிட்டையும், தூங்குறவங்களை எழுப்பி இந்த மாதிரி சொல்லியிருந்தேன்னா ஒரு இன்ஃபர்மேஷனாவது போயிருக்குமே அப்படின்னா vijay varma இல்லை அவங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமாக இருக்கட்டும் நான் தான் விட்டுட்டேன் அப்படின்போது விஷ்ணு கலாய்க்கிறாரு. ஏன்டா பார்க்கவே இல்லை, பார்க்காத பணத்துக்கு என்னடா சுவாரஸ்யம் வரப்போகுது அப்படி கலாச்சா இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஏன் நான் சொன்னால் மட்டும் நீ எடுக்க போகிற, எப்படியும் எடுக்க போகிறது கிடையாதுல்ல அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிட்டு அதுக்கப்புறம் தினேஷ் போயிட்டு இதை வந்து மாயா கிட்ட சொல்கிறப்பல மாயா வந்துட்டு அப்படியான்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டு இதை போய் Poornima கிட்டையும் அர்ச்சனா கிட்டையும் சொல்ல எல்லாருக்கும் எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கு. ஐயோ இப்படி தெரிஞ்சுதான் நான் ரெண்டு மூணு நாள் தூங்காமே இருந்திருப்பேன் யா அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஷாக் ஆகிறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் முப்பது லட்சம் அப்படின்றது ஒரு பெரிய அமௌண்ட்டு. ஏன்னா டைட்டில் வினருக்கே வந்து ஐம்பது லட்சம் தான். இது வந்து இந்த மாதிரி கேஷ் ப்ரைஸ் வந்து முப்பது லட்சம் கொடுத்தாங்கன்னா அப்புறம் அதுக்கு இதுக்கு வெறும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்காது. ஸோ அதனால் இது வந்து கண்டிப்பாக ஒரு ப்ராங்காக இருக்கும், இல்லை பொய்யான ஒரு விஷயத்தை வந்துட்டு vijay varma சொல்லி அங்கே இருக்கிறவங்கள வந்து கொஞ்சம் கலாட்டா பண்ணணும்னு நினச்சி பண்ணுறார் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஒரு சில பேர் லைவ் பார்த்துருப்பீங்க, அதில் இந்த முப்பது லட்சம் bigboss வீட்டுக்குள்ளே வச்சது உண்மைன்னு நினைக்கிறீங்களா இல்லை பொய்ன்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.